நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
நான் சொல்லும் எல்லாம் இனி நிச்சயமாய் நடக்கும். நான் சொல்லும் எல்லாம் இனி நிச்சயமாய் நடக்கும். தமிழ்தாய் மகன் சீமானின் ஆட்சி அதை சத்தியமாய் செய்யும். வணக்கம். இந்த விழா முழுமை அடைவதற்கு முக்கிய காரணமாக இருக்கிற என் அன்புக்குரிய அண்ணன் மு. களஞ்சியம் அவர்களுக்கு, வரவேற்புரையில் மிக சிறப்பாக உரையாற்றிய தம்பி தமிழ் சிலம்பரசன் அவர்களுக்கு, இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கிற தமிழ் தேசிய பேரியக்கத்தின் பொதுச் செயலாளர் எங்களுடைய ஆசான் கி. வெங்கட்ராமன் உள்ளிட்டோர்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்று இலங்கை ராவணனை பார்த்து ஆரிய ராமனுக்கு எரிச்சல். இன்று ராவணா வலையொலி பார்த்து திராவிட ஊப்பிகளுக்கு புகைச்சல். எந்த மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் அஞ்சாது இந்த ராவணன் பரம்பரை. அந்த ஏகலைவன் கட்டை விரலைத்தான் காணிக்கையாக கொடுத்தான். இந்த ஏகலைவன் தன் வாழ்நாளையே தமிழினத்திற்காக கொடுத்தான். உள்ளதை உள்ளபடி உணர்த்தும் ஊடகப் பணியில் உணர்வெழுச்சியாய் இயங்கும் அண்ணன் ஏகலைவன் அவர்கள் தமிழ் தேசிய பேரறிஞர் ஐயா குணாவிற்கு விழா எடுத்திருக்கிறார். இது இனமான பெருந்தகைக்கு ராவணா முன்னெடுக்கும் வரலாற்று பெருவிழா. பேரறிஞர் குணா, பேராசான் பெ. மணியரசன், பேரெழுச்சி நாயகன் செந்தமிழன் சீமான், இவர்கள் மூவரும் பண்டைய தமிழ்நாட்டு மூவேந்தர்களின் இன்றைய தமிழ் தேசிய படிமங்கள். அன்றைய மூவேந்தர்கள் துரோகத்தால் வீழ்ந்தார்கள். அன்றைய மூவேந்தர்கள் துரோகத்தால் வீழ்ந்தார்கள். அந்த மூவர்களோ, இந்த மூவர்களோ அந்த துரோகிகளை இனம் கண்டு வீழ்த்துகிறார்கள். இவர்கள் மூவரும் நம் முன்னோர்களின் இன்றைய வேர். அவர்களின் வரலாற்று வழிகளை திசை காட்டும் இவர்கள் நம் முன்னத்திய ஏர். அக்கப்போர் செய்யும் திராவிடத்தை தர்க்கப்போர் செய்து தகர்த்துக் கொண்டிருப்பவர்கள் இவர்கள் மூவரும் தான். இதில் அறிஞர் குணா ஆய்வு சாட்டையால் அடிக்கிறார். பேராசான் மணியரசன் திராவிட சட்டையை கலட்டி கிழிக்கிறார். செந்தமிழன் சீமான் ஓட ஓட அடித்து வழுக்கிறார்.
சண்டையில் கிழியாத சட்டை எங்கே இருக்கு என்று வின்னர் வடிவேலை போல நொண்டி அடித்து போகிறது திராவிடம். அறிஞர் குணா என்பது வெறும் பெயர் சொல் அல்ல, அது தமிழ் தேசியத்தின் அறிவு குறியீடு. சாமுவேல் மீனாட்சி அன்பின் விதையில் விளைந்த சரித்திரம். இவர் குணசீலனாய் பிறந்து இளசீலனாய் எழுந்த தமிழ் தேசிய கதிரவன். கோளாறுடன் பிறந்த திராவிடத்தை நசுக்க, கோளாறுடன் பிறந்த திராவிடத்தை நசுக்க கோளார் தங்கவயலில் பிறந்த எங்கள் தமிழ் தேசிய தங்கம். அறிஞர் குணா என்றால் திராவிடருக்கு பயமுரண். கரூரை கருப்பூராக்கி 40 உயிர்களை நசுக்கி தின்று விட்டது கொடூரம். ரசிக குஞ்சுகளை நசுக்கி போட்டுவிட்டு அணில் மட்டும் பனையூர் பனைமரம் ஏறிவிட்டது. இறங்கி வரவே இல்லை அந்த இரக்கமற்ற அணில். குற்ற உணர்ச்சியே இல்லாத அணில் குஞ்சு தன் காணொலியில் கூட கண்ணீர் வடிக்கவில்லை. எழுதி கொடுத்தவனுக்கு கண்ணீர் வந்தால்தானே வாசிப்பவனுக்கு கண்ணீர் வரும். அணிலுக்கு சனிதான் சனியாகிவிட்டது. அணிலுக்கு சனிதான் சனியாகிவிட்டது. இனி அணிலின் அரசியல் பாரத மாதா பஜனை மடத்தில் பவ்யமாய் படியேறிவிடும். அந்த அணிலுக்கு கோடு போட்ட கூட்டம்தான், அந்த அணிலுக்கு கோடு போட்ட கூட்டம்தான் இப்போது இந்த அணிலுக்கு ரோடு போடுகிறது. கொள்கை எதிரியை காண, கொள்கை எதிரியை காண கொள்ளைப்புறை கொலையாய் போகும் இந்த கொலைகார அணிலை காலம் புறந்தள்ளும். இந்த திரை சீரழிவு அரசியல் நாட்டிற்கு பிழை. இனி நடக்கவே கூடாது கரூரி நிலை. குடித்து சாவதும் கூத்தாடியால் சாவதும் இந்த இனத்தின் சாபக்கேடாகிவிட்டது. இந்த அரசியல் இழிவையெல்லாம் அன்று முதல் இன்று வரை எழுதி எழுதி எச்சரிப்பவர்தான் எங்கள் ஐயா அறிஞர் குணா. பேரறிஞர் குணாவின் தமிழாய்வு பதிவுகள் தமிழ் தேசியர்கள் பின்பற்றும் வரலாற்று சுவடுகள். பேரறிஞர் குணாவின் 85வது அகவையை அகம் திறந்து வாழ்த்துகிறோம். எங்கள் தமிழ் பூவை சூட்டுகிறோம். உங்களுக்கு குருதி வழி வாரிசுகள் உங்கள் அறிவு வழி வாரிசுகளாய் இல்லை என்ற ஏக்கம் உங்களுக்கு உண்டு, அறிவோம். உங்கள் அறிவு வழி வாரிசுகள் உங்கள் எழுத்து வழி எழுந்த தமிழ் தேசியர்கள் நாங்கள்தான். என்றென்றும் நீங்கள் மகிழ்ச்சியாயிருங்கள். உங்கள் மொழியில் சொல்வதென்றால் உங்கள் அறிவு புறங்கடைகள் நாங்கள். உங்கள் கருத்தியலை இன விடுதலை போருக்கு விதை நல்லாக்குவோம். உங்களை உங்கள் படைப்புகளை ஆரிய திராவிட இன எதிரிகள் மறுக்கலாம், உங்களையும் ஒதுக்கலாம். தமிழ் தேசியர்கள் நாங்கள் உங்களை என்றென்றும் கொண்டாடுவோம். உங்கள் வாழ்க்கை வரலாற்றை திரைப்படமாய் மாற்றுவோம். உங்கள் படைப்புகளை பல்கலைக்கழகத்தில் ஏற்றுவோம்.
நான் சொல்லும் எல்லாம் இனி நிச்சயமாய் நடக்கும். நான் சொல்லும் எல்லாம் இனி நிச்சயமாய் நடக்கும். தமிழ்த்தாய் மகன் சீமானின் ஆட்சி அதை சத்தியமாய் செய்யும். வணக்கம்.